உன்னை தேடி.
ஏய், கிளம்பு கிளம்பு, வண்டி ரெடி.
இத வந்துட்டேன்.
போதும் வா.
கேட்குறேனேன்னு தப்பா நினைக்காதீங்க. 10 நாளாக உங்களை பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணிட்டு இருக்கேன். உங்க முகத்தை பார்த்தா இந்த தொழிலில் விருப்பமே இல்லாம பண்ற மாதிரி தெரியுது. உங்களுக்கு அப்பா அம்மாலாம் இருக்காங்களா? எந்த ஊர் உங்களுக்கு?
என் பேரு ராணி. எங்க அப்பா தான் எனக்கு எல்லாமே. அவர் தான் எனக்கு உசுறு.
இந்த பட்டி.
என்னம்மா இன்னைக்கு காலேஜ் போகலையா?
இன்னைக்கு லீவுண்ணா.
என்னம்மா படிக்கிற?
Engineering final year.
ரொம்ப சந்தோஷமா. என்ன தங்கையா, இனிமே நீ டீ கடையில் நின்று கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன் மவ வேலைக்கு போயிட்டு சம்பாரிச்சு போட்டுருவா.
இல்லையா, படிப்பு முடிய இன்னும் 3 மாசம் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு நல்ல பையனா பார்த்து கையில பிடிச்சு கொடுத்துட்டோம்னா என் கடமை முடிஞ்சிடும்.
அது சரிதான். அப்ப நீங்க யாருக்கு கால் பண்ணீங்க? தப்பா ஏதாவது கேட்டிருந்தா மன்னிச்சுக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா சொல்ல வேண்டாம்.
அவன் தான் என் உசுறு. நான் அவனை ரொம்ப லவ் பண்ணேன்.
ஒரு நாள் அவன் என்ன ரெஸ்டாரண்ட்டுக்கு கூப்பிட்டிருந்தான். ஹாய் குணா, ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டேனோ?
வா உட்காருமா. இல்ல சும்மா அப்படியே உன்னதான் நினைச்சிட்டு இருந்தேன். நான் உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கியிருக்கேன்.
ரியலி?
இது உனக்கு தான்.
Thank you so much.
என்னாச்சு? கிஃப்ட் கொடுத்த ஓபன் பண்ணி பார்க்கவே இல்லையா?
சாரி குணா, இப்பவே பாத்துடுறேன்.
சீக்கிரமா பிரி.
இதோ பிரிக்கிறேன். வாவ், மொபைலா? ரொம்ப thanks Guna.
அப்புறம் என்ன நடந்தது?
குணா, குணா,
ஏமா பதட்டமா பேசுற?
எங்க அப்பா எனக்கு வேற இடத்துல மாப்பிள்ள பாக்குறாங்க.
ஹேய், இவ்வளவுதானா? இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? இதுக்கெல்லாமா பயப்படுற? நான் பாத்துக்கிறேன். உலகமே இடிஞ்சாலும் உன் கூட தான் இருப்பேன்.
நீ சொல்றது கேட்க எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு குணா. எங்க அப்பாவை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ராணி,
தோ வந்துட்டேன்ப்பா. ஏய், அப்பா கூப்பிடுறாரு, அப்புறம் பேசுறேன். Bye bye. இப்படி போய்கிட்டு இருந்த என் வாழ்க்கையில ஒரு நாள். ஏய், சும்மா இரு குணா, நீ எப்பவுமே இப்படிதான். இல்ல இல்ல, சி, பக்கத்துல அப்பா தூங்கிட்டு இருக்காரு, சத்தம் கேக்கும். சும்மா இரு குணா. சும்மா போய் சொல்லாதடா Guna baby.
என்ன தூக்கம் வரலையா?
I love you dear. என்ன சாருக்கு ஃபோன் வைக்கிற ஐடியா இல்லையோ?
என்ன ராணிமா இது? ஏதுமா இந்த போன் உனக்கு? இந்த நேரத்துல நீ யார்கிட்ட பேசுற?
அப்பா, அது வந்து
இது என்னம்மா புது பழக்கம்?
அப்பா, நான் ஒருத்தரை லவ் பண்றேன்ப்பா. அவரு வாங்கி கொடுத்த ஃபோன் தான்ப்பா இது.
என்ன ஏ ராணிமாவா இப்படி பேசுறது? நான் நினைச்சு கூட பார்க்கலம்மா. உன்னை உயிரை கொடுத்து வளர்த்தேனம்மா.
அப்பா, அவரு உங்களை போலதான்ப்பா, ரொம்ப நல்லவருப்பா. சென்னையில ஒரு கம்பெனில மேனேஜரா ஒர்க் பண்றாருப்பா. நல்லா சம்பாதிக்கிறாருப்பா.
பணம் என்னம்மா பணம்? இந்த ஊர்ல மான மரியாதையோட இருக்கணும் இல்லம்மா. யாருக்கோ உன்னை கல்யாணம் பண்ணி வச்சா இந்த ஊர்க்காரங்க நம்மள மதிப்பாங்களாம்மா? அம்மா இல்லாத புள்ளைய அப்பா வளர்த்திருக்கிற லட்சணத்தை பாரு, அப்படித்தானம்மா சொல்லுவாங்க.
ஐயோ, என்ன பண்ணீங்க
எல்லாத்துக்கும் இந்த போன் தானே காரணம். குடுமா இந்த போனை, குடுமா, குடு.
அப்பா? என்னப்பா வளர்த்த வளர்த்தன்னு சொல்றீங்க? எனக்கு என்ன தேவைன்னு வாங்கி கொடுக்க உங்களுக்கு வழி இருக்கா? என் காலேஜ்ல வந்து பாருங்க எப்படி இருக்காங்கன்னு. பாசமா இருந்தா மட்டும் போதுமா?
நான் உங்களுக்கு குறை சொல்லலப்பா. நீங்க எனக்கு எல்லாமே பண்றீங்க. ஆனா மிஞ்சி மிஞ்சி போனா எனக்கு யாரு கல்யாணம் பண்ணி வைப்பீங்க? ஒரு டீ கடைக்காரனுக்கு என்ன கட்டி வைப்பீங்க. வேற வரன்னு பாத்தீங்கன்னா 50 பவுன் கேட்பாங்க. கொடுக்க முடியுமா உங்களால?
அம்மா, நீ சந்தோஷமா இருக்கணும்னு தானம்மா இன்னும் இந்த உடம்புல உசுர நான் வச்சுக்கிட்டு இருக்கம்மா.
சந்தோஷமாவே இல்லப்பா. நான்
அட கடவுளே, என்னம்மா இது? ராணி, ராணி,
அன்புள்ள அப்பாவுக்கு உங்க மக ராணி எழுதியது. என் மேல எவ்வளவோ பாசம் வச்சு என்னை கஷ்டப்பட்டு வளர்த்தீங்க. ஆனா இப்ப எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை தேடி போறேன். என்ன மன்னிச்சிருங்கப்பா. குணா ரொம்ப நல்லவர். அவரை என்னால மறக்க முடியாது. அவர் என்ன நல்லா பாத்துக்குவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. நான் சமுதாயத்துல ஒரு பெரிய அந்தஸ்துக்கு நிச்சயமா வருவேன். வந்ததுக்கு அப்புறம் உங்களையும் நான் வந்து கூட்டிட்டு போவேன். இப்படிக்கு உங்கள் அன்பு மகள் ராணி.
ராணிமா.
ஐயோ, அப்புறம் என்னம்மா ஆச்சு?
டேய் வாங்கடா.
ஏண்டி இன்னும் அழுதுட்டு இருக்க?
இல்ல குணா, அப்பா கிட்ட நான் அப்படி பேசிருக்க கூடாது. அவரை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு.
சும்மா மனசை போட்டு குழப்பிக்காத. இரு, யாரோ கதவு தட்டுறாங்க. வாங்க மகாராணி.
Hi darling.
Guna,
இவதான் நீ சொன்ன பொண்ணா? என்னை விட அழகா இருப்பா போல இருக்கே.
யாரு குணா இவங்க?
டார்லிங், என்னை பத்தி அவகிட்ட சொல்லலையா?
அதான் போக போக அவளே தெரிஞ்சுக்க போறாளே. அப்புறம் என்னோட அது
ஓ ஹேய் ஹேய், நீ இன்னும் போகலையா ஹீரோ?
இல்ல மகாராணி, இந்த ப்ராஜெக்ட்ல நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஏதாவது பார்த்து போட்டு செய்யுங்க.
ஹேய், இதை விட நான் கஷ்டப்படணும்டா. இப்ப கிளம்பு.
சரி மகாராணி.
குணா,
ஹேய், எங்க போற? அவ உன்னை என்கிட்ட வித்து 2 நிமிஷம் ஆச்சு.
என்ன குணா இதெல்லாம்? என்ன விட்டுடுங்க சார், ப்ளீஸ் சார்.
அமைதியாயிரு. அவ உன்னை என்கிட்ட வித்துட்டு போயிட்டான். அதை நான் சம்பாதிக்கிற வரைக்கும் உன்னை விட மாட்டேன். வரட்டா? டேய், இவளை கவனிச்சுக்கோங்கடா. வா டார்லிங், நாம போலாம்.
சந்தோஷமாவே இல்லப்பா நான்.
ஹீரோ, அடுத்த ப்ராஜெக்ட் எப்போ ஸ்டார்ட் பண்ற?
இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான்.
முடிச்சிட்டு கால் பண்ணு.
பாவம்மா நீ, இந்த சின்ன வயசுல இவ்ளோ கஷ்டமா? ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கம்மா. இப்பவே உங்க அப்பாட்ட கொண்டு போய் விட்டுறேன்.
அப்பா கிட்டயா? ஒரு உண்மையான அன்பை உதறி தொலைச்சிட்டு வந்த பாவினா. அவர் அப்பான்னு கூப்பிடுற தகுதியெல்லாம் நான் எப்பவோ இழந்துட்டேன். சமுதாயத்துல ஒரு உயர்ந்த அந்தஸ்துல இருப்பேன்னு நான் சொல்லிட்டு வந்தேன். இப்ப நான் எந்த அந்தஸ்துல இருக்கேன்னு பாத்தீங்களான்னு? தினம் தினம் நரக வாழ்க்கை. என் வாழ்க்கை முழுக்க இந்த நரகத்திலேயே இருந்து செத்துறேன்னு.
உண்மையான அன்பு என்னைக்கும் மாறாதும்மா. கட்டாயமா உங்க அப்பா உங்களை ஏத்துக்குவாருமா. உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அதை நான் பாத்துக்கிறேம்மா.
அது ரொம்ப கஷ்டம்னு. என்னை இங்கேருந்து வெளியே கூட்டிட்டு போறது ஒண்ணு அவ்வளவு ஈஸி இல்ல. எனக்கு அவங்க ஃபிக்ஸ் பண்ணிருக்கிற தொகை ரொம்ப பெருசுன்னு. என்னோட கஷ்டத்தை சொல்லி உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல. நான் இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு. என்னை இறக்கி விடுறீங்களா?
சரிம்மா, உன் இஷ்டம்.
வரேன்னா. இருங்க வரேன். அப்பா,
ஐயா வருத்தப்படாதீங்கய்யா, அதான் உங்க பொண்ணு கிடைச்சிட்டால.
அப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா.
இத்தனை அன்பாய் வளர்த்ததும் ஏனோ வாழ்வினை தொலைத்திடவோ, உன்னை இப்படி கண்டிடவோ.
இத்தனை அன்பாய் வளர்த்ததும் ஏனோ வாழ்வினை தொலைத்திடவோ, உன்னை இப்படி கண்டிடவோ.
காதல் என்ற பெயரில் காகிதம் போல் தூக்கி எறியப்படும் இளம் பெண்கள் ஏராளம். தந்தையின் அன்பினை இழந்து, உற்றார் உறவினரின் உறவுகளை இழந்து, ஏன் மொத்தத்தில் வாழ்வினையே இழந்து நிற்கும் ராணியை தேடி உலகத்தில் இருக்கும் தகப்பனே சென்றார் என்றால், உன்னையும் என்னையும் படைத்த தேவன் நீ எவ்வளவு பாவங்கள் செய்திருந்தாலும் மனம் திரும்ப ஆயத்தமென்றால் மன்னித்து ஏற்றுக்கொள்ள உன்னை தேடி வந்திருக்கிறார். உனக்காக காத்து கொண்டிருக்கிறார். ஒரே ஒரு வாழ்க்கை, அதை இயேசுவுக்கு கொடுப்பாயா?